أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحابه أجمعين. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. الذين ينفقون في السراء والضراء والكاظمين الغيظ والعافين عن الناس والله يحب المحسنين. صدق الله العظيم. قال نبينا محمد صلى الله عليه وسلم: ليس الشديد بالسرعة، إنما الشديد الذي يملك نفسه عند الغلب. صدق صادق الأمين صلى الله عليه وسلم. அல்லாஹுவின் அன்பும் அருளும் அருமைநாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னவர்களின் குடும்பத்தவர்கள், சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நல்லோர்கள், நாதாக்கள், வலிமார்கள், குறிப்பாக ஜும்ஆவினுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி இறையில்லம் வருகை தந்திருக்கின்ற நம்மவர்கள் மீதும், உலகில் வாழ்ந்த வாழ்கின்ற முஸ்லிமான முஃமினான அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். நம்முடைய வாழ்நாளில் நம்மை விட்டும் கடந்துவிட்ட நிமிடங்களில் நாம் செய்த குற்றங்களை, குறைகளை, பெரும் பாவங்களை அல்லாஹு மன்னிப்பதோடு இனி வாழும் காலமெல்லாம் பாவத்தின் அளவில் மீளாது நம்மை பாதுகாத்து நம்முடைய உள்ளங்களில் தேங்கி கிடக்கக்கூடிய ஆகுமான நாட்டங்களை வல்ல ரஹ்மான் அங்கீகரித்துக் கொள்வானாக. ஆமீன். நாம் வாழக்கூடிய இந்த தேசத்தில் இஸ்லாமியர்களும் சகோதர சமயத்தை சார்ந்தவர்களும் சமய நல்லிணக்கத்தோடும் ஒற்றுமையோடும் சகோதரத்துவத்தோடும் வாழ்வதற்கான வழியை வல்ல ரஹ்மான் விசாலமாக திறந்து வைப்பானாக. நாம் குழுமிருக்கக்கூடிய இந்த இறை இல்லத்திற்காக இடமளித்து இங்கு கட்டிடம் எழுப்பி இன்று வரையிலும் இதனுடைய வளர்ச்சிக்காக வேண்டி பாடுபடக்கூடிய உடலாலும் பொருளாலும் ஆலோசனைகளாலும் யாரெல்லாம் உதவி செய்கிறார்களோ அத்துணை நபர்களையும் அல்லாஹு அவனது நிகரில்லாத பேரருளால் அங்கீகரித்துக் கொள்வானாக. ஆமீன்.
சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உலகளாவிய அளவில் இன்றைக்கு மனிதர்களிடமிருந்து வெளிப்படக்கூடிய உணர்ச்சியின் வெளிப்பாடாய் மனிதனுடைய வாழ்வில் சில நிமிடங்களில் வெளிப்படக்கூடிய கோபத்தின் பின்னணியில் பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு இழப்புகள், பல நிலைகளில் பாதிப்புகளை உலகளாவிய அளவில் தேசங்களில் நாம் பார்க்கிறோம், சமூகத்தின் அளவில் பார்க்கிறோம், குடும்ப அளவிலும் பார்க்கிறோம், தனிமனித வாழ்விலும் நாம் பார்க்கிறோம். மனிதனுடைய உணர்வுகளில் உண்டான இந்த கோபம் என்பது மனிதனை சில வினாடிகளில் அவன் இதுநாள் வரையிலும் எதை சேகரித்து வைத்திருந்தானோ அந்த கண்ணியத்தை இழக்கச் செய்து விடுகிறது. இதுநாள் வரையிலும் எந்த உயர்வை அவன் சம்பாத்தியம் செய்திருந்தானோ அவைகளையெல்லாம் வினாடி பொழுதுகளில் உடைத்து எரிந்து விடுகிறது, தகர்த்து விடுகிறது. இந்த கோபம் என்பது இஸ்லாத்தினுடைய பார்வையில் இரண்டு நிலைகளில் நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஒன்று, மார்க்கத்திற்காக, அல்லாஹு ரசூலுக்காக வேண்டி சில இடங்களில் கோபம் கொள்வது. மற்றொன்று, இவ்வுலகத்தினுடைய வாழ்க்கையில் நமக்கு ஏற்படக்கூடிய கோபம். இந்த உலக வாழ்க்கையில், சுய வாழ்க்கையில் நம்மை சந்திக்கக்கூடிய இந்த கோபத்தினுடைய நேரங்களில் நமக்கு வெளிப்படக்கூடிய இந்த கோபத்தினுடைய உணர்ச்சிகளில் நாம் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கும் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் அழகான வழிகாட்டுதல் என்பது நிறைவாக சொல்லப்பட்டிருக்கிறது. கோபம் என்பது சாதாரணமான விஷயம் அல்ல. அது ஒரு மனிதனுடைய வாழ்வை ஒட்டுமொத்தமாக அழிப்பதற்கு உரிய ஒரு பொருளாக இருக்கிறது. ஆவேசத்தில், கோபத்தினுடைய வெளிப்பாடில் ஒருவர் ஒருவரை கொலை செய்து விடுகிறார் என்று சொன்னால் வாழக்கூடியவரும் வாழ்வை இழந்து விடுகிறார். கொலையாளி இந்த உலகத்தினுடைய வாழ்வை இழந்து விடுகிறார்.
கொலை செய்தவர் இந்த உலகத்தில் சிறை தண்டனையை வாழ்நாள் முழுவதும் அனுபவிக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுகிறார். அல்லது அவரும் ஒரு குறிப்பிட்ட தவணைக்கு பின்னால் மரண தண்டனை தண்டனையை அனுபவிப்பதற்கான நிலையில் அந்த மனிதர் தள்ளப்படுகிறார். இப்ப வினாடிகளில் ஏற்படக்கூடிய கோபத்தினுடைய வெளிப்பாடு நம்முடைய வாழ்க்கையினுடைய ஒட்டுமொத்தத்தை பாதிக்கிறது என்றால், இந்த கோபம் என்பது எந்த இடத்தில் நமக்கு தேவையானது என்பதை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நான் மனிதன், நானும் மனிதன், எனக்கும் உங்களை போன்று சினம் ஏற்படும், கோபம் ஏற்படும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னொரு இடத்தில் சொன்னார்கள், என் கோபம் என்னை நேர்மையிலிருந்து நழுவச் செய்து விடாது. எது நேர்மையான விஷயமோ அதில் என்னுடைய கோபம் என்பது வெளிப்படும். தேவையில்லாத விஷயத்திற்கான கோபம் என்பது என்னிடத்தில் வெளிப்படாது. என்னிடத்தில் கோபம் ஏற்பட்டால், வெளிப்பட்டால் அதற்கான அர்த்தம் என்பது இருக்கும் என்பதை அருமைநாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்பொழுது மக்களுக்கு மத்தியில் பிரசங்கம் செய்தாலும் அவர்கள் மக்களை பார்த்து சொல்வார்கள், மக்களே, கோபம், இச்சை, மனதில் உண்டான ஆசைகள், காமம் ஆகியவற்றை அடக்கி ஆளக்கூடியவர்கள்தான் உங்களில் சிறந்தவர்கள் என்பார்கள் செய்தனா உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு. கோபம் மனிதனுடைய உணர்வில் உள்ள ஒன்று. கோபத்தையும் அல்லாஹ் மனிதனுக்கு கொடுத்திருக்கிறான். உள்ளத்தில் ஆசைகளும் கொடுக்கப்பட்டிருக்கிறான் மனிதன். காமத்தினால் உண்டான சிந்தனை உணர்வுகளும் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளாலும் இருக்கிறது. இந்த மூன்றையும் சொல்லி காட்டி உமர் இப்னுல் கத்தாப் அவர்கள் சொல்வார்கள், இந்த மூன்றையும் எவர்கள் அடக்கிக் கொள்கிறார்களோ, அடக்கி ஆள்கிறார்களோ என்றால் தேவைப்படக்கூடிய இடத்தில் கோபத்தை வெளிப்படுத்துவது, தேவைப்படக்கூடிய இடங்களில் ஆசையை வெளிப்படுத்துவது, தேவைப்படக்கூடிய ஆகுமான இடங்களில் காமத்தினுடைய உணர்வை வெளிப்படுத்துவது. இப்படி எவர்கள் இந்த மூன்றையும் அடக்கி ஆள்கிறார்களோ அவர்கள்தான் உங்களில் சிறந்தவர்கள் என்கிறார்கள் சையதுனா உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்.
வஹப் பின் முசாயி முசையப் என்று சொல்லக்கூடிய ஒரு பெரும் மேதை அவர்கள் சொல்கிறார்கள், கோபம், ஆசை, காம இச்சை, பொறாமை இவைகளெல்லாம் குஃப்ர் என்னும் நிராகரிப்பிற்குண்டான பெரிய தூண்கள் என்கிறார்கள். இந்த பாவங்கள், இந்த விஷயங்கள், இந்த விஷயங்களில் எல்லாம் மனித உணர்வில் கட்டுப்பட்டது. இவைகளில் தலைமை தாங்கக்கூடியது கோபம் என்பது. இந்த கோபத்தை நாம் நல்ல வழிகளுக்காக வேண்டி பயன்படுத்தலாம், மார்க்கம் அதற்கு அனுமதிக்கிறது. சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், இறைவனை அஞ்சக்கூடிய மனிதனுடைய கோபம் அவரை தவறில் தள்ளாது என்கிறார்கள். எந்த மனிதர் அல்லாஹுவை அஞ்சக்கூடியவராக இருக்கிறாரோ அவருடைய விஷயத்தில் வெளிப்படக்கூடிய கோபம் என்பது அவருடைய வாழ்க்கையில் என்ன செய்யாது, அவரை நஷ்டத்தில் தள்ளாது. இன்றைக்கு உலகம் சார்ந்த விஷயங்களில் ஒன்றுக்கும் ஆகாத முக்கியத்துவம் இல்லாத பல காரியங்களுக்காக வேண்டி கோபத்தினுடைய உச்சத்தை வெளிப்படுத்தக்கூடிய சூழலை நாம் பார்க்கிறோம். அதனால் வியாபாரத்தில் பல்வேறு இழப்புகள், உறவுகளில் பல இழப்புகள், சமூகத்தில் பெரும் இழப்புகள், இப்படியான இழப்புகளினுடைய பட்டியல் நீண்டு கொண்டே இருக்கிறது. எதற்கும் பிரயோஜனம் இல்லாத விஷயத்திற்காக வேண்டி அதை பெரிதாக்கி கோபத்தை வெளிப்படுத்தி, கோபத்தை வெளிப்படுத்துவது தன்னுடைய கௌரவம் என்று எண்ணக்கூடிய காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த இடத்தில் நான் உடனே கோபம் கொண்டேன் என்று சொல்வார்கள். கோபம் கொள்வது அந்த இடத்திற்கு தேவையானது அல்ல, அதை நிதானமாக கையாளலாம் என்கின்ற ஒரு சூழல் இருந்த போதும் அந்த இடத்தில் நான் கோபம் கொண்டேன் என்று சொல்வதை பெருமையாக பேசக்கூடிய ஒரு காலத்தில் நாம் இருக்கிறோம். அருமையானவர்களே, நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் கோபம் பட வேண்டிய சில இடங்களிலும் கூட மென்மையாக அவர்கள் நடந்திருக்கிறார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய உலக விஷயத்திற்காக வேண்டி எவரிடத்திலும் கோபம் கொள்ள மாட்டார்கள். உலகம் சார்ந்த விஷயங்களுக்காக எம்பிரான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் முகத்தில் கோபத்தில் வார்த்தையையும் முகச்சுளிவையும் அவர்கள் வெளிப்படுத்த மாட்டார்கள். மாறாக சத்தியத்திற்கு எதிரான பாதகமான செயலாக இருந்தால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோபப்படுவார்கள். அந்த கோபத்தினுடைய வெளிப்பாடாக அவர்களுடைய செயல்களில் எந்த தடுமாற்றத்தையும் யாராலும் பார்த்திட முடியாது என்கிறார்கள் சையதுனா அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்.
அருமையானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நேரத்தில் வீதியில் நடந்து செல்கிறார்கள். ஒரு கிராமப்புறத்தை சார்ந்த ஒருவர் வந்தார். பெருமானார் அவர்கள் மேலே தலையில் அணிந்திருந்த தன்னுடைய தோளில் போட்டிருந்த துண்டை இரு முனைகளையும் பிடித்து வேகமாக இழுக்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கழுத்து பகுதி அவர் இழுத்த இழுக்கைக்கு பின்னால் இறுக்கத்தில் நெருக்கத்தில் தள்ளப்படுகிறது. இழுத்து கொண்டு அந்த மனிதர் கேட்கிறார், முஹம்மதே, ஏதேனும் உதவி செய்யுங்கள் எனக்கு. இன்றைக்கு நாம் எண்ணி பார்க்க வேண்டும், உதவி என்று வரக்கூடியவர்கள் அவர்களுக்கான ஒரு விதமான பணிவை நம்மிடத்தில் அவர்கள் தாழ்ந்து வர வேண்டும் என்று நாம் விரும்புகிறோம். தாழ்ந்து வந்தாலும் கூட கொடுப்பதில்லை, அது வேறு விஷயம். தாழ்ந்து வர வேண்டும் என்று விரும்பக்கூடிய சூழல் இன்றைக்கு பரவலாக இருக்கிறது. தன்னிடத்திலே பணிந்த நிலையில் அவர் அவருடைய தேவையை கேட்க வேண்டும் என்று நாம் எண்ணுகிறோம். ஒரு சின்ன உதவி ஆனாலும் அதை அவர் பணிந்துதான் கேட்க வேண்டும் என்பதை நாம் எதிர்பார்க்கிறோம். இங்கு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கழுத்தை அவர்கள் மேலாடை அவர்கள் மேல் போட்டிருந்த துண்டு நெருக்கி பிடித்திருக்கிறது. அவர் கேட்கிறார், யா முஹம்மத், நபியே முஹம்மதே, நீங்கள் எனக்கு உதவி செய்யுங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்திலும் கோபத்தை வெளிப்படுத்தல, அந்த இடத்தில் கோபத்தை வெளிப்படுத்தவில்லை. அருகில் இருக்கக்கூடிய தோழருக்கு சொன்னார்கள், அவருக்கு ஏதேனும் ஒன்றை கொடுத்து நீங்கள் உதவுங்கள், ஏதாவது ஒன்றை அவருக்கு கொடுத்து உதவுங்கள் என்றார்கள் என்கிறார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த சமுதாயத்திற்கான முன்னோடியாக இருக்கக்கூடிய நபியினுடைய வாழ்க்கை அது. கோபம் வெளிப்பட வேண்டிய இடம் அது. கேட்பது உதவி, எப்படி கேட்க வேண்டும் என்று தெரியாதா என்று பெருமானார் கடிந்து கொள்ளவில்லை. அல்லது இவர் செய்த காரியத்திற்கு இவருக்கு தண்டனை கொடுங்கள் என்று சொல்லப்பட்டால் தண்டனை உடனே நிறைவேற்றப்படும். அதற்கான ஒட்டுமொத்த அதிகாரமும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கரத்தில் இருக்கிறது, வார்த்தையில் இருக்கிறது. ஆனாலும் அந்த நபருடைய நிலையை விளங்கிக் கொண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னிடத்தில் வெளியாக வேண்டிய கோபத்தை அடக்கி மறைத்து மலர்ந்த முகத்தோடு சொன்னார்கள், அருகில் இருப்பவருக்கு அவருக்கு ஏதேனும் ஒன்றை கொடுங்கள் என்றார்கள். இன்னொரு இடம் பல நிகழ்வுகள் இருக்கிறது. இன்னொரு நேரத்தில் மஸ்ஜித் நபவியில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தோழர்களோடு அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இதுபோன்று ஒருவர் வெளியூரை சார்ந்த ஒரு பகுதியை சார்ந்தவர் பள்ளியினுடைய அந்த வளாகத்திற்குள் வந்தவர் சிறுநீர் கழிக்க ஆரம்பித்து விட்டார்.
சிறுநீர் கழிப்பதற்கான அந்த செயலில் அவர் ஈடுபட்டவுடன் சஹாபாக்களில் சிலர்கள் வேகமாக எழுந்து அவரை தடுப்பதற்காக வேகத்தோடு செல்லக்கூடிய நேரத்தில் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொறுமையாக சொன்னார்கள், அவரை நீங்கள் விட்டு விடுங்கள், அவரை நீங்கள் விட்டு விடுங்கள், அவர் சிறுநீரை முழுவதுமாக கழித்து முடிக்கட்டும், நீங்கள் அவர்களை இடையூறு செய்யாதீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோழர்களை தடுத்து அவர் சிறுநீர் கழித்து முடித்த பின்னால் அவரை தன் பக்கம் அழைத்து அமர வைத்து அண்ணல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான உபதேசத்தை, இந்த பள்ளியினுடைய மகத்துவம், இந்த இடத்திற்குரிய தன்மை என்ன, இங்கு என்ன செய்யப்படுகிறது, எதை செய்யக்கூடாது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவர் தவறு செய்தாரோ அந்த நபருக்கு புரியும்படி விளக்கினார்கள். விளக்கியதோடு மட்டுமல்ல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருகில் இருந்த ஒரு தோழரை தோழரை அழைத்து தண்ணீரை எடுத்து வரும்படி சொன்னார்கள். தண்ணீர் கொண்டு வரப்பட்டது. அதை தன் கரத்தினாலேயே அவர் எந்த இடத்தில் சிறுநீர் கழித்தாரோ அந்த இடத்தில் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஊற்றினார்கள் என்பதை ஹதீசுகளில் நம்மால் பார்க்க முடிகிறது. கோபம் வெளிப்பட வேண்டிய இடம் அது. இறைவனை வணங்குவதற்கான இந்த இடத்தில் என்ன காரியம் செய்கிறாய், உனக்கென்ன அறிவு என்பது இல்லையா என்றெல்லாம் ஆழமான வார்த்தைகளை பேசினாலும் அந்த இடத்தில் அது தகும், அது பொருந்தும். செய்த காரியம் அப்படி. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தோழரை தன் பக்கம் அழைத்து இது எப்படிப்பட்ட இடம், இதற்குரிய கண்ணியம் என்ன என்பதை தன்னுடைய அழகான அணுகுமுறையின் காரணத்தினால் சொல்லால் விளக்கி கொடுத்தார்கள் என்பதை ஹதீசுகளில் நாம் பார்க்கிறோம். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு செய்தியை சொல்லுவாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு பள்ளியில் அமர்ந்து கொண்டு சில கேள்விகளை, சந்தேகங்களை நிவர்த்தி செய்யக்கூடிய நிலையில் நாங்கள் இருந்தோம். எங்களுக்குண்டான சந்தேகங்களை நபியிடத்திலே கேட்டு நாங்கள் தெளிவு பெற்றுக் கொண்டிருந்த நேரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு கேள்வி கேட்டாங்க. உங்களில் மிக வீரர் என்பவர் யார்? மிக வீரர் என்பவர் யார்? இன்றைக்கு நாம் புரிந்து வைத்திருக்கக்கூடிய விளக்கத்தை அன்றைக்கு சஹாபாக்களும் சொன்னார்கள். யுத்தத்தில் எதிரிகளை, பெரும் எதிரிகளை சந்தித்து அவர்களை வீழ்த்தக்கூடியவர், கடுமையான போராட்டத்தினுடைய பின்னணியில் எதிரியை வீழ்த்தி எவர் வெல்வாரோ அவர் வீரர் என்றார்கள் சஹாபாக்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரித்தார்கள்.
பெருமானாருடைய முகத்தில் சிரிப்பு ஏற்பட்டது, புன்முறுவல் பூத்தார்கள். சஹாபாக்களுக்கு தான் சொன்னது அது சரியானதா இல்லையா, பெருமானார் அவர்கள் சிரிக்கிறார்களே என்ற ஒரு பார்வை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இல்லை, நீங்கள் விளங்கி வைத்திருப்பது போல யுத்தத்தில் எதிரிகளை பெரும் வீரரை வீழ்த்தக்கூடியவர் வீரர் அல்ல, மாறாக லைஸ ஷதீது பிஸ்ஸுர்அத்தி இன்னம ஷதீது அல்லதி யம்லிகு நஃப்ஸஹு இந்தல் கலப். வேகத்துடைய நேரத்தில் தன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்தக்கூடிய தருணத்திலும் தன் கோபத்தை எவர் கட்டுக்குள் வைத்துக் கொள்கிறாரோ, கோபத்தை வெளிப்படுத்தாமல் பொறுமை காத்துக் கொள்கிறாரோ அவர்தான் உண்மையான வீரர் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அருமையானவர்களே, இந்த நிலையை நாம் உணர வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் உடல் வலிமை வேண்டும் என்பதற்காக வேண்டி பல பயிற்சிகள் பெறுவதற்கான பயிற்சி முகாம்களை அணுகக்கூடிய நம்முடைய இளைஞர்கள் உடல் சதைகளெல்லாம் வலுவாக இருக்க வேண்டும், உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், பலமாக இருக்க வேண்டும், வீரனாக விளங்க வேண்டும் என்பதற்காக வேண்டி முயற்சிக்கிறார்கள், முயற்சி செய்கிறார்கள். அதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது, அந்த முயற்சி தேவைதான். ஆனாலும் வீரர் என்பதனுடைய அடையாளம் நாம் நினைப்பது போல எதிரியை வீழ்த்துவதல்ல. நமக்கு கோபம் ஏற்படுகின்ற பொழுது நம்முடைய கோபத்தை கட்டுக்குள் வைக்கக்கூடிய அந்த நிலை யாரிடத்தில் நம்மிடத்தில் இருக்கிறதோ அவர்கள்தான் வீரர் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள் என்பதை நாம் எல்லோரும் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் தேவையில்லாத விஷயங்களுக்காக வேண்டி கோபத்தை வெளிப்படுத்தி குடும்பத்தில் பல்வேறு பிரச்சனைகள், கணவன் மனைவி, தாய் பிள்ளை, தந்தை பாப்பா மகன், சகோதர சகோதரிகள், இப்படியான ஒவ்வொருவர் உறவுகளுக்கு மத்தியில் பிரச்சனைகள் மிக பெரிதாகி உருவெடுக்கிறது என்றால் அதனுடைய காரணம் பின்னணி நாம் நம்முடைய உணர்வுகளில் வெளிப்படுத்தக்கூடிய கோபங்கள். இந்த கோபத்தை எதற்காக வேண்டி நாம் கோபப்படுகிறோம் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அல்லாஹ்வுடைய ரசூலுடைய விஷயத்திற்காக வேண்டி நாம் கோபப்படுகிறோம் என்று சொன்னால் அதில் நியாயம் இருக்கிறது. நமக்காக நாம் ஏன் கோபம் கொள்ள வேண்டும்? நம்முடைய விஷயத்திற்காக வேண்டி மன்னித்து போவதைத்தானே இந்த மார்க்கம் சொல்கிறது. சையதுனா சித்தீக்குல் அக்பர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவங்களுடைய ஆட்சி காலத்தில் அவர்களை சந்தித்து ஒருவர் சொன்னார், நீங்க என்ன ஆட்சி நடத்துறீங்க? உங்களுடைய விஷயத்தில் எவ்வளவோ குறைகள் இருக்கிறதே, அந்த குறைகளை எல்லாம் அல்லாஹ் மறைத்திருக்கிறான் அல்லவா அப்படின்னு சொல்லிட்டு சித்தீக்குல் அக்பர் ஹலீஃபாவாக இருக்கக்கூடிய அவர்களை பார்த்து பேச ஆரம்பிக்கிறார்.
இன்றைக்கு நினைத்து பாருங்கள், இன்றையுடைய அரசியல் களத்தில் தவறு செய்யக்கூடியவர்கள் இதை தவறு செய்கிறார்கள் என்ற உண்மையை வெளிப்படுத்தி சொன்னாலே அதற்கு தண்டனை வழங்கப்படுகிறது. அப்படிப்பட்ட காலத்தில் நாம் இருக்கிறோம். பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள், அரசியலில் வகிக்கக்கூடியவர்கள் அவர்கள் செய்யக்கூடிய தவறை சிலர்கள் சுட்டிக்காட்டினால் அவர்களை ஏதோ ஒரு கோணத்தில் தண்டித்து விடுகிறார்கள். ஆனால் ஹலீஃபாவாக இருக்கக்கூடிய சையதுனா சித்தீக்குல் அக்பர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து அவர்களுக்கு அருகில் நின்று இந்த வார்த்தையை சொல்கிறார் ஒருவர். நீங்க என்ன ஆட்சி செய்யறீங்க, உங்கள்கிட்ட எவ்வளவு குறைகள் இருக்குது, எவ்வளவு குறைகளை மறைச்சிருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிக்கிறார், ஏசுகிறார், தகாத வார்த்தைகள், கண்ணிய குறைவான வார்த்தைகளை பயன்படுத்துகிறார். சித்தீக்குல் அக்பர் ரலியல்லாஹு அவர்கள் என்ன செய்தார்கள் தெரியுமா? நாமாக இருந்தால் அங்கே நம்முடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அவருடைய உலகத்தினுடைய வாழ்க்கையை முடித்திருப்போம். யாரை பார்த்து என்ன வார்த்தை கேட்கிறாய்? மக்கள் எல்லோரும் நீதமான முறையில் ஆட்சி செய்யக்கூடிய ஹலீஃபா என்று எல்லோரும் என்னை சொல்லக்கூடிய அந்த நேரத்தில் என்னை பார்த்து நீ என்னுடைய விஷயத்தில் குறை பார்க்கிறாயா என்று கொடுமையான தண்டனைகள் வழங்கியிருப்போம். சித்தீக்குல் அக்பர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த மனிதர் அந்த வார்த்தையை சொன்ன அடுத்த கணத்தில் அவர்கள் தன்னிடத்தில் என்ன குறை இருக்கிறது என்பதை சிந்திக்க ஆரம்பித்து விட்டார்கள். தன்னுடைய வாழ்க்கையில் என்ன குறை இன்னும் இருக்கிறது என்று அவர்கள் சிந்திக்க ஆரம்பித்து விட்டார்கள். இதே போன்றுதான் பெருமக்களினுடைய வாழ்க்கை. உமர் பின் அப்துல் அஜீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அவர்களுக்கு பாதகமாக ஒரு செயலை ஒருவர் செய்கிறார். தண்டனை கொடுப்பதற்கு தயாரானார்கள். அவர்கள் ஹலீஃபா, தண்டிப்பதற்கு தயாரான பொழுது எவர் தண்டனை பெற வேண்டுமோ அந்த மனிதர் அல்லாஹ் அருள்மறை குர்ஆனில் சொல்லக்கூடிய வல் காலிமீனல் கைல வல் ஆஃபீன அனின் நாஸ், நல்லோர்களை குறித்து அல்லாஹ் பேசுகிறான். அல்லதீன யுன்ஃபிகூன ஃபிஸ் சர்ராய் வல் லர்ராய், நல்லோர்கள் பகிரங்கமாகவும் ரகசியமாகவும் அவர்கள் நல்வழியில் செலவு செய்வார்கள். தனக்கு கோபம் ஏற்பட்டால் அதை மென்று விழுங்கி விடுவார்கள், கோபத்தை வெளிப்படுத்த மாட்டார்கள், மக்களை அவர்கள் மன்னிப்பார்கள் என்கின்ற பொருள்படக்கூடிய இந்த வசனத்தை உமர் பின் அப்துல் அசீஸ் அவர்கள் தண்டனை நிறைவேற்றுவதற்குரிய சற்று முன்னதாக அந்த மனிதர் ஓதி காண்பிக்கிறார். ஓதிய பொழுது உமர் பின் அப்துல் அசீஸ் அவர்கள் இந்த மனிதனை நீங்கள் விட்டு விடுங்கள், தண்டிக்க வேண்டாம் என்று சொல்லிவிட்டார்கள்.
தண்டிக்க வேண்டாம் என்று சொல்லிவிட்டார்கள். காரணம், அந்த மனிதர் தன்னுடைய விஷயத்தில் தவறு செய்து விட்டார். இங்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கோபத்தை விழுங்கக்கூடியவர்கள் அவர்கள் நல்லோர்களுடைய பட்டியலுடைய விஷயத்தில் அல்லாஹ் இந்த வசனத்தில் பேசுகிறான். கோபத்தை விழுங்குவது மட்டுமல்ல, மக்களை மன்னிக்கக்கூடியவர்கள் என்றும் அல்லாஹ் பேசுகிறான். இந்த வசனம் காதில் கேட்ட பொழுது அவரை நான் மன்னித்து விட்டேன், அவருக்கு தண்டனை கொடுத்து விடாதீர்கள், அவரை விட்டு விடுங்கள் என்றார்கள் உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். அருமையானவர்களே, நாம் கோபத்தினுடைய நேரத்தில் நம்மை நாம் கட்டுக்குள் வைத்துக் கொள்ள வேண்டும். கோபம் வெளிப்படுகிறது என்று சொன்னால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்காகவும் ஒரு விஷயத்தை நமக்கு சொல்லித் தந்தார்கள். அத்தீபன் உர்வா என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி சொல்றாங்க, இன்னல் கலப மினஷ் ஷைத்தானி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கோபம் என்பது ஷைத்தான் புறத்திலிருந்து உள்ளது. வ இன்ன ஷைத்தான குலிக மினன் நார், நிச்சயமாக ஷைத்தான் நெருப்பினால் படைக்கப்பட்டவன். வ இன்னமா துத்ஃபஉன் நார பில் மாஇ, நெருப்பை தண்ணீரை கொண்டு அமை அணைப்பது போல். ஃபைதா கலிப அஹதுக்கும் ஃபல்யத்தவல்ல, உங்களில் ஒருவருக்கு கோபம் ஏற்பட்டால் அவர் ஒழு செய்து கொள்ளட்டும் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கோபம் வருகின்ற பொழுது ஒழு செய்து கொள்ள வேண்டும். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு கட்டத்தில் கோபம் வந்தது. பக்கத்தில் இருந்து கொஞ்சம் தண்ணி எடுத்து நாசில் என்ன செஞ்சாங்க, தெளிச்சாங்க. கோபம் தணிந்தது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விஷயத்தில் யாரேனும் மாற்றம் செய்தவர்களுக்கு கோபம் வெளிப்பட்டால் அவர்கள் நின்றிருந்தாலும் அமர்ந்திருந்தாலும் ஒருங்கிணைந்து படுத்துக் கொள்வார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்துமார்களுக்கு சொன்னார்கள், நின்ற நிலையில் உங்களுக்கு கோபம் வருமையானால் அமர்ந்து கொள்ளுங்கள். அமர்ந்த நிலையில் கோபம் வந்தது என்று சொன்னால் ஒருங்கிணைந்து நீங்கள் படுத்துக் கொள்ளுங்கள் என்பதையும் பெருமான் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த கோபத்தை நாம் கட்டுக்குள் வைப்பது இது சாதாரணமான காரியம் அல்ல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, மா மின் ஜுர்அத்தின் அஅலமு இன்தல்லாஹி மின் ஜுர்அத்தின் கைதி கதமஹர் ரஜுலி இப்திகா வஜ்ஹிஹி. அல்லாஹ்வினுடைய திருப்திக்கு திருப்திக்காக வேண்டி இறைவனுடைய பொருத்தத்தை நாடி ஒரு மனிதர் கோபத்தை அடக்கிக் கொள்வது என்பது அல்லாஹ்வுடைய விஷயத்தில் மிகப்பெரியது என்கிறார்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வினுடைய விஷயத்தில் மிக பெரிதாக கருதப்படக்கூடியது, அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் அது ஒரு பெரும் சிறந்த காரியம். அது கோபம் வருகின்ற பொழுது அதை அடக்கிக் கொள்வது.
இன்னொரு ஹதீஸில் சொன்னார்கள், ஒமன் கவம கைதன் வஹுவ யக்திரு அலா இன்ஃபாதிஹி மல அல்லாஹு ஜௌஃபஹு அம்னன் வ ஈமானா. ஒரு மனிதர் கோபத்தை வெளிப்படுத்துவதற்கான ஆற்றல் தகுதி எல்லாம் இருக்கிறது, ஆனால் அவர் அதை மன்னிக்கிறார் என்று சொன்னால், கோபத்தை அடக்கிக் கொள்கிறார் என்று சொன்னால், அல்லாஹ் அவருடைய உள்ளத்தை ஈமானை கொண்டும் அமைதியை கொண்டும் நிரப்புவான் என்கிறார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால்தான் அபூபக்கரா என்று சொல்லக்கூடிய ஒரு நபி தோழர் தன்னுடைய மகனுக்கு ஒரு கடிதம் எழுதினார்கள். நீங்கள் மகன் காதியாக இருக்கிறார், மகனுக்கு எழுதுகிறார்கள், லா தக்லி பைன இஸ்னைனி வ அன்த கதுபான், நீ கோபமாக இருக்கும் நிலையில் இருவருக்கு மத்தியில் தீர்ப்பு சொல்லிவிடாதே. நீ ஏதோ ஒரு விஷயத்தில் கோபமா இருக்கிறது நேரத்தில் யாருக்கும் தீர்ப்பு சொல்லிவிடாதே. ஃபைன்னி சமிஅத்து நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல நான் கேட்டேன், லா யக்தியன்ன ஹக்கமுன் பைன இஸ்னைனி வஹுவ கதுபான், கோபமாக இருக்கக்கூடிய ஒருவர் இரண்டு நபருக்கு மத்தியில் தீர்ப்பளிக்க வேண்டாம் என்று நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்பதை நான் கேட்டிருக்கிறேன். அதனால மகனே, நீ கோபமாக இருக்கும் பொழுது இருவருக்கு மத்தியில் நீ தீர்ப்பை சொல்லிவிடாதே என்று தன்னுடைய மகனுக்கு கடிதம் எழுதினார்கள். அருமையானவர்களே, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பேசக்கூடிய நபி. அல்லாஹ்விடத்திலே கேட்கிறாங்க, யா அல்லாஹ், உன்னுடைய அடியார்களில் உனக்கு உன்னிடத்திலே சிறந்தவர் யார்? உன்னுடைய அடியார்கள் பல நிலைகளில் இருக்கிறார்கள், அவர்களில் உன்னிடத்தில் சிறந்தவர் யார்? அல்லாஹ் சொன்னான், மூசாவே, கோபத்தை வெளிப்படுத்துவதற்கான முழு தகுதி இருந்தும் தன்னுடைய கோபத்தை கட்டுக்குள் வைத்துக் கொண்டு எதிரியை எவர் மன்னித்து விடுகிறாரோ அவர்தான் என்னிடத்திலே சிறந்தவர் என்று அல்லாஹ் சொன்னான். அதனால்தான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவனுடைய அரியணையை குறித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய தன்மையை குறித்து பேசுகின்ற பொழுது, இன்னல்லாஹ லம்மா கலல் ஹல்க கதப இந்தஹு ஃபௌக அர்ஷிஹி, ஹல்கு படைப்பினங்கள் எல்லாவற்றினுடைய கதிரை விதிவிலக்கை அல்லாஹ் நிர்ணயித்த பின்னால் தன்னுடைய அர்ஷுக்கு மேலால் அல்லாஹ் எழுதினான், இன்ன ரஹ்மத்தி சபக்கத்து கலபி, என்னுடைய கோபம் என்னுடைய கோபத்தை என்னுடைய கருணை மிகைத்து விட்டது, என் கிருபை மிகைத்து விட்டது என்று அல்லாஹ் எழுதி வைத்திருக்கிறான் என்பதாக முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னான். அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் நாம் சந்திக்கக்கூடிய சில விஷயங்களின் நிகழ்வுகளினுடைய பின்னணியில் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய உலகம் சார்ந்த சுய விஷயம் சார்ந்த கோபங்களை அல்லாஹ்விற்காக வேண்டி நாம் பொறுத்து கொள்ள வேண்டும். இந்த கோபத்தை ஏற்படுத்தியவர்களை நாம் மன்னித்து விட வேண்டும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் வாழும் காலமெல்லாம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த வழியில் வாழ்ந்து இறைவனுடைய திருப்தியை பெறலாம் என்கின்ற வழியை நமக்கு காட்டித் தந்தார்களோ அத்தகைய வழியில் நிறைவாக வாழ்ந்து இறைவனுடைய அருளை இம்மையிலும் மறுமையிலும் நிறைவாக பெறுவதற்குண்டான பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர்களுக்கும் நம்முடைய உஸ்தாதுமார்களுக்கும் நம்முடைய சந்ததிகள் அனைவர்களுக்கும் வழங்குவானாக. வாஹர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.